Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். ஆசீர்வாதமான தேசத்திலிருந்து உங்களோடு கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்ளும்படிக்கு ஆண்டவர் பாராட்டின கிருபைக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நான் நின்றுட்டு இருக்கிற ஒரு அழகான ஆசீர்வாதமான மரத்துக்கு முன்பதாக நிற்கிறேன். அந்த மரத்தை குறித்து தான் நான் பேச விரும்புகிறேன். அந்த மரத்தை குறித்து வேதத்திலிருந்து என்ன சொல்ல விரும்புகிறார் என்பதை சொல்லிட்டு, உங்களை இந்த மரம் போல், நம்மை இந்த மரம் போல், என்னை இந்த மரம் போல், உங்கள் பிள்ளைகளை, உங்கள் வீட்டையும், உங்கள் புருஷனை, உங்கள் மனைவியையும், உங்கள் குடும்பத்தையும் இந்த மரம் போல கர்த்தர் வைப்பாராக. Let us turn the book of uh, Psalm chapter fifty-two verse eight. ஐம்பத்தி ரெண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனம். நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன். தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பி இருக்கிறேன். நான் நின்று கொண்டிருக்கிற மரம் ஒரு பச்சையான ஒலிவ மரம். ஒலிவ மரம் என்பது வேதத்துல ரொம்ப ஸ்பெஷல். ஒலிவ மரம் என்பது பரிசுத்தவானை குறிக்கிறது. ஒலிவ மரம் என்பது ஒரு அபிஷேக அபிஷேக பண்ணுகிற மரம். அபிஷேக தைலத்தை உண்டு பண்ணுகிறதற்கு அபிஷேக தைலத்தை எடுக்கிற மரம். இன்றைக்கு நான் சொல்கிறார், உங்களையும் என்னையும் பச்சையான ஒலிவ மரமாய், அபிஷேகம் பெற்ற மரமாய் மாத்திரமல்ல, அபிஷேகம் பண்ணுகிற மரமாய், உங்கள் பிள்ளைகள் உங்கள் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல், அபிஷேகம் பெற்றவர்களாய் அல்ல, அபிஷேகம் பண்ணுகிறவர்களாய். என் தேவன் இன்றைக்கு நம்மை பார்த்து தீர்க்க தரிசனமாய் சொல்கிறார், மகனே மகளே, உங்களை நான் பச்சையான ஒலிவ மரமா வைக்கிறேன். என் கர்த்தர் உங்களை பச்சையான ஒலிவ மரமா வைக்கிறார். சோ அப்படி எழுதிக்கோங்க, சொல்லுங்க, நான் ஒரு பச்சையான ஒலிவ மரம். சொல்லிட்டே இருங்க, அபிஷேகம் இறங்கிட்டே இருக்கும். நீங்க தொட்ட அபிஷேகம் இறங்கும், உங்க நல்ல அபிஷேகம் இறங்கும். அபிஷேகப்பட்டவனாய் கர்த்தர் மாற்றுகிறார். அபிஷேகம் பண்ணுகிற பிள்ளையை கர்த்தர் வைப்பார். பிசாசு தொடாது, வியாதி தொடாது, மந்திரம் தொடாது, சூனியம் தொடாது, செய்வினை தொடாது, இருள் தொடாது, அந்தகார சக்தி தொடாது, வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள் தொடாது, எந்த சத்துரும் தொடாதபடிக்கு கர்த்தர் காக்க வல்லவரா இருக்கிறார். பச்சையான ஒலிவ மரமாய் கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்ட பச்சையான ஒலிவ மரம். அப்போ ஆலயம் முழுவதும் ஒரு ஒலிவ எண்ணெய் வாசனை வீசட்டும். நீங்க போற இடமெல்லாம் ஒலிவ எண்ணெய் வாசனை வீசட்டும். ஒரு வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைத்தால் அந்த வீட்டிலே ஒலிவ எண்ணெய் வாசனை வீசட்டும். அப்படிப்பட்ட கிருபை பெற்ற பாத்திரமாய் கர்த்தர் வைப்பாராக. வானம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். வியாதி சுகமாகிறதை காண்கிறேன். கட்டுகள் உடைக்கப்படுகிறதை காண்கிறேன். மனக்கண்களை திறக்கிறதை பார்க்கிறேன். Take this prophetic word. இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பச்சையான ஒலிவ மரமாய் கர்த்தர் நம்மை, உங்களை, என்னை, உங்கள் வீட்டை, உங்கள் பிள்ளைகளை, குடும்பத்தை, வாழ்வை வைப்பாராக. ஆமேன் சொல்லுங்கள். Take, take, take this prophetic word. Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.